எக்கோ, எக்கா, எக்கா இங்க பாரு, நெட்டவள்ளி குட்டி யார்ட்டையோ பேசிக்கிட்டு இருக்கா. யாரு உங்க சொந்தக்காராலோ? தெரிஞ்ச ஆள் மாதிரி நல்லா பேசிக்கிட்டு இருக்கா கைய கலாட்டி. யாரு உனக்கு தெரியுதா அந்த ஆள் யாருன்னு? எனக்கு யாரு என்னன்னு எவரும் யாரும் தெரியல. முடி நீ தான் இந்த ஜூஸ் வாங்க போயிட்ட. அவன் இந்த வாரக்கா இருக்கா செத்த நெல்லுக்கான்னு சொல்லிட்டு போனவன் பேசிக்கிட்டு நிக்கிறவன் என்னன்னு தெரியல யாருன்னு. ஆ, சரிக்கா, நீ இந்த இந்த கொஞ்சம் குடிக்கிறியா? அடியே ஏ நெட்டவள்ளி, அடி நெட்டுக்குட்டி இங்க வாடி, அப்புறம் குடிச்சு போடுவேன், ஜூஸ் உனக்கு கிடைக்காது. வா, நேரம் ஆச்சு. அக்கா எம்பிட்டு நேரமா சுமைய தலையிலே வச்சுக்கிட்டு நிக்குதுல்ல, ஒடியாடி. ஏய் யாரடி இது? சும்மா கண்ட இடத்துல கரையத்துல பாக்குற வீடெல்லாம் போய் பேசிக்கிட்டு நிக்கிறவன் உன் கிளாஸ்மேட்டா? உன் கூட படிச்ச உனக்கு?
பிளட்டி ராஸ்கல், என்னை பார்த்தா உனக்கு எப்படி இருக்கு? அறுபது வயசு பாட்டி மாதிரி இருக்கோ? பொரடியில அடிச்சேன்னு வைக்கி குப்பை மல்லாந்து போய் விழுந்து போய் பாத்துக்க. அறுபது வயசு கிழவனை பிடிச்சி கிளாஸ் பண்ணான்னு கேக்குற. கிண்டலும் நக்கலும் எப்ப பார்த்தாலும். அதெல்லாம் எனக்கு யாருன்னு தெரியாது.
ஹரி எழவே, யாருன்னு தெரியாத கூட தான் இப்படி நேரம் பேசிக்கிட்டு இருந்தியாக்கு? ஆ, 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 அதானே கேளுக்கா, யாரும் தெரியாத விட்டு எப்படி இப்படி நேரம் பேசுவாங்க?
அதுவாடி அப்படி மரியாதையை கட்டினா நான் மரியாதையா பதில் சொல்லுவேன். நீ நாக்க வரட்டுன்னு ஜூஸ் வாங்க போயிட்ட. அக்கா கிட்ட பேச்ச கொடுத்தா அப்படி கூட சொல்லி தொலையுது இல்ல. எப்ப பார்த்தாலும் பறக்க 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 பறக்குன்னு தொலைஞ்சு போற மாதிரியே அங்கிட்டு இங்கிட்டு பசி எப்ப வரும் ஏது வரும்னு அங்கிட்டே பாத்துக்கிட்டு இருக்கு. அது என்னமோ நம்ம விட்டுட்டு போயிடுற மாதிரி. அதுதான் வாய் நம்ம நம்ம சும்மா பேசாம நம்மளால இருக்க முடியுமா? அது நம்ம கூட பிறந்ததாச்சே. அதை நம்ம மாதிரி யாரும் எதுவும் வேடிக்கை பார்த்துட்டு இப்படி நிக்குதா, நம்மள மாதிரி வீணா போனது நிக்குதான்னு பார்த்தே அந்த ஆள் நின்றாரு. அதை சும்மா ஒரு அட்ரஸை போட்டு போட்டு எந்த ஊர் ஏது ஊரு எங்க அத்தை எப்படி இருக்கா மாமா எப்படி இருக்கான்னு ஒரு விசாரிப்பை போட்டுட்டு வந்தேன். எப்படியா இருந்தாலும் நம்ம சுத்தி உள்ள ஊரா தானே இருக்கும். அதனால அந்த ஊர்ல கல்யாணம் பண்ணி கொடுத்து இந்த ஊர்ல கல்யாணம் பண்ணி கொடுத்து பிள்ளை குட்டி எத்தனை எல்லாத்தையும் ஒரு பேச்சு பேசிக்கிட்டு இருந்தேன். சும்மா டைம் பாஸ் ஆகணும்ல நம்மளுக்கும்.
போர் அடிக்குதுன்னு டைம் பாஸ் பண்ண போறியா? அங்க பத்தியாடி இவ சொல்ற சேதிய. நான் கூட இந்த கண்டக்டர் டிரைவர் இவகிட்ட போயிட்டு பஸ் எப்ப வரும் என்ன ஏதுன்னு விசாரிக்க போயிருக்கான்னு பார்த்தா இப்ப வெட்டித்தனமா பேச போயிருக்கா. ஒருத்தி சுமையா வச்சுக்கிட்டு இப்படி நிக்கிறாளேன்னு கூட கொஞ்சம் அக்கறை இருக்கா அவளுக்கு? வீணா புடவை வெட்டி அது வெட்டித்தனமாவே தெரியவா எப்ப பார்த்தாலும் இவ. நெட்டு இங்க பத்தியாடி, க- தலையில சுமைய வச்சிருக்கேன் சுமைய வச்சிருக்கேன்னா பாக்குறது பத்து ரூபா கூறு பத்து ரூபா கூறு இருபது ரூபா கூறுன்னு சொன்ன உடனே உன்னை விடாம சந்தையவே அலசி இப்படி வாங்கிட்டு வந்து போச்சு. யாக்கா நீ இந்த கறி மீன் இதெல்லாம் எடுக்கவே மாட்டீங்களா? காய் கீரை இலை இதழைன்னு அவிச்சு திம்பியலோ? என்ன ஓத்தில தந்தவங்க மாதிரி எல்லாத்தையும் பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபான்னு சொன்ன உடனே அள்ளிக்கிட்டு வர்ற நீ. அப்புறம் சுமையாத்தான் இருக்கும்.
ஆமா, நானும் தான் கேட்கணும்னு இருந்தேன். இரு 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 இரு, நான் கேட்கிறேன். எக்கா, உன் வீட்டுல அரிசி பஞ்சம் எதுவும் இருக்கும்? பத்து ரூபா கூறு பத்து ரூபா கூறுன்னு கூறியே அள்ளிக்கிட்டு வர்றியே. சோறு இருக்கு பதிலா காயவே வேக வச்சு தின்றுவீங்களோ வச்சு?
ஏன் எப்படி கேக்குறீங்க? என்ன கிண்டல் இருக்குன்னு கேக்குறதுல? படிச்ச பிள்ளை தானே நீங்க? காயத்தினுங்க சோத்த கம்மியா தின்னுங்க காயத்தினுங்கன்னு சொல்ல தானே செய்றாங்க. அப்ப காயத்தினா நல்லதுதான் முடி.
அப்புறம் ஏமா இப்படி காய் அள்ளிக்கிட்டு போனீங்கன்னா நாலஞ்சு நாள் ஒரு வாரத்துக்கு தானே, திரும்ப அடுத்த வாரம் சந்தைக்கு. ஓஹோ, ஆட்டுக்கு மாட்டுக்கு இந்த முட்டைக்கோசு காலிஃபிளவர் கீரை இதெல்லாம் குடுப்பியோ? அதுக்கா இருக்கும், அதுக்கா இருக்கும். நம்ம ஊட்டச்சத்தா இருந்தா எப்படி? ஆடு மாடு நல்லா ஊட்டச்சத்தா இருக்கணும்ல. அக்கா எம்பிடு நல்ல இடத்துல வாங்கிட்டு போகுது. இந்த வனரோசா நீ எல்லாம் முகரக்கட்டை. ஓ, நீ நீயே திங்க மாட்டே உனக்கே.
ஆமா மடி, எல்லாருக்கும் தான் மடி. அதையே கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. என் மாமாவும் நல்லா தான் சாப்பிடுவாங்க காய்கறி எல்லாம். நாங்களும் தான் சாப்பிடுவோம், அதனால வாங்கியிருக்கோம். நீங்க உங்களை மாதிரியே ரெண்டே ரெண்டு ரெண்டு கத்திரிக்காயும் ரெண்டு வெண்டைக்காயும் வச்சுக்கிட்டு அப்படியே ஒரு கோப்பை சோத்தை திங்கிறது நம்மளால அப்படி முடியாது முடி. பாரு நெட்டு பாரு, அக்கா பார்த்து கத்துக்க என்னமையாது. நீ என்ன திங்கிற? ஒழுங்கா திங்காதனால இப்படி எலும்பு தோலமா அப்படியே கொத்தவரங்க கணக்கா இருக்கிற. அக்கா எப்படி புச்சிட்டிக்கா இருக்குது பாத்தியா? நல்லா வல்லு வதக்கம் திங்க வந்தா இப்படி இருக்குது. என்ன பண்ணி நானும் அப்பொழுது பாத்துக்கிட்டு இருக்கேன். உங்க ரெண்டு பேருக்கும் பஸ் வர நேரம் ஆகுதுன்னு என்னைய வச்சு தாக்கிக்கிட்டு இருக்கீங்களா? பாத்துக்கிறங்க, ஒழுங்கா பேசுங்க. எப்ப பார்த்தாலும் என்னையவே கிண்டலுக்கு நக்கலுக்கு இழுக்கிறது. பாத்திரம் அப்புறம் விளக்கு மாதிரி பிஞ்சு போயிட முடி. நெட்டு போதும் நிப்பாட்டிக்க. இதுக்கு மேல லிமிட்ட தாண்டனா அப்புறம் அக்கா பத்திரகளி ஆகி போயிரும். அப்புறம் நம்மளுக்கு தான் பிரச்சனை. பாத்துக்க கோவப்பட ஆரம்பிச்சிருச்சு. அது எதுவும் சொல்லாத கம்முன்னு ஓடி போயிரு, அங்கிட்டு போய் உட்காரு. என்ன கொல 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 கொலன்னு நல்ல மாம்பழ கூழு அப்படி இருக்குது. ஆ, நல்லா இனிப்பா இருக்குதே சில்லுன்னு.
ஏய் வனரோஸ், எனக்கு கொஞ்சம் தாடி. அது நம்ம குடிக்கிறேன் பார்க்கும் போதே ஆசாசியா இருக்குடி. தாடி தாடி தாடி. அந்த ஆள்கிட்ட வேற என்ன செத்த நேரம் பேசிக்கிட்டாவது இருந்திருப்பேன். நீ ஜூஸ் தரேன் கூப்பிட்ட உடனே அந்த ஆளை கட் பண்ணி விட்டுட்டு ஓடியாந்தேன். வேகமா தாடி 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 ஒரு வாய் ஊத்திட்டு தரேன்டா. பத்தியலா இவளுக்கு திமிர பத்தியலா? இங்க பேசிக்கிட்டு தாடி தாடி தாடின்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கேன். நாட்டுல எச்சி ஊறுதுன்னு இப்ப ஈ ஈன்னு கண்டுக்காம இருக்கிறது. கொழுப்பு தாண்டி மனோரஸ் உனக்கு ரொம்ப கொழுப்பு. பத்து ரூபா புருட்டிக்கே இந்த இந்த பாடா உனக்கு. உனக்கு நான் என்னென்ன பண்ணியிருக்கேன்? உனக்கு உயிரையே கொடுத்துருக்கேன். உனக்கு உயிரையே கொடுப்பேன்டினா நீ ஒரு பத்து ரூபா புருட்டி தர மாட்டேங்கிற.
யாரு இப்ப உயிரை கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க? நான் தான் உனக்கு உயிரையே கொடுப்பேன், ஆனா இந்த புருட்டி தர மாட்டேன்.
திமிரு திமிரு திமிருக்கு மட்டும் குறைச்சல் இல்ல. இந்த வாய் இல்லாட்டி உன்னை நாய் கூட நக்காது. இப்ப புருட்டிக்க பஞ்சா சுத்தி கடைதான் இருக்கு. ஒண்ணு என்னடி ஒண்ணு, நான் ஐம்பது ரூபாய்க்கு அஞ்சு புருட்டி வாங்கி குடிப்பேன், டீ குடிப்பேன்.
அடியே அடியே அடியே, அடி நெட்டவள்ளி எங்கடி போற? பஸ் வர நேரத்துல எங்க போற? பஸ் வந்துச்சுன்னா அப்புறம் எங்களால உனக்கு தேடி தெரிய முடியாது. செத்த உடம்பு கூட பஸ் நிக்காதடி. அடி வாடி வாடி வந்துடுறே வாடி. எங்க போறா? உன்ன எனக்கு எங்கிட்டு போறாளோ?
ஏக்கா அக்கா அக்கா இருக்கா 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 வரேன். நான் இரு வரேன். பஸ் வந்தா வர தெரியாது. அதான் நான் ஒடியாந்து ஏறிடுவேன். நீ ஏறுறதே கஷ்டம், நான் ஈஸியா ஏறி போயிருவேன். இரு புருட்டி வாங்கிட்டு வரக்கோ. இரு உனக்கு ஒண்ணு வாங்கிட்டு வரேன் இரு.
நெட்டு ஐயோ என் புள்ள போச்சே. அட சண்டால பயலுகளா, மனுஷ வர்றது உங்களுக்கு தெரியல? ஏத்தி புட்டாங்களே என் புள்ள மேல. ஐயையோ, நெட்டவள்ளி, அடியே நெட்டக்குட்டி, அடி அடி, என்னடி காலுதான் தெரியுது. வனரோசா, காலை புடிச்சு இழுடி, மண்டை முண்டத்தெல்லாம் காணோமே. நெட்டவள்ளி.
ஐயே போச்சு, ஒரு பாரி விழுந்து போச்சு. அப்பவே ஜோசியக்காரன் டிவியில சொன்னான், இன்னைக்கு சந்திராசமா போகாத போகாதன்னு. நான் தான் கேட்காம வந்து போட்டேன். ஐயோ என்ன பண்றது?
ஐயோ அண்ணே, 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 புள்ளைய போய் பாருங்களே, பாருங்களே, இங்கிட்டு தூக்கி விடுங்கண்ணே. ஐயோ, என்னன்னு தெரியலையே, இப்படி போயெல்லாம் விழுந்து கிடக்குறா.
டேய், நீ தானே அந்த பஸ் டிரைவர், ஒழுங்கா பார்த்து ஓட மாட்டியா? அநியாயமா அந்த புள்ளைய கொண்டு போட்டியடா.
அட பாவி, அட கொலகார பாவி, எங்க நெட்டவள்ளி எப்படி பண்ணி புடியடா? அவ ஓரமா தானடா போனா, கண்ணு மூடி தெரியாம வந்து ஏத்தி புடியடா. நாசமத்து போவனே, நீ நல்லா இருப்பியா? விளங்காத போவனே, விளங்காம போயிருவடா. உன் கையை ஒடிஞ்சு போக, கால் ஒடிஞ்சு போக, என் நெட்டவள்ளி மேல அப்படி ஏத்தி புடியடா.
என்னம்மா என்ன பழைய ஏன் மேல திருப்புறிய? எல்லாத்துக்கும் கேமரா ரெக்கார்டு இருக்கு. அந்த பொம்பளை தான் அங்கிட்டு இங்கிட்டு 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 ரோட கிராஸ் பண்ணாம கிராஸ் பண்ண தெரியாம அங்கிட்டு இங்கிட்டு சுத்திட்டு கடைசியில பஸ்ல வந்து விழுந்துருச்சு. அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது.
அவளா வந்து விழுந்தாளா? அப்ப நீ ஏத்தது இல்லையா? அவ வரட்டுமே, குறுக்கால வரட்டுமே. பஸ் ஓட்டுற நீங்க தான் பார்த்து ஓடணும். பொம்பளை பிள்ளைய பச்சை பிள்ளைலாம் அப்படி தெரியும் போது அப்படி ஓட்ட ஓட்ட ஓட்டுறவீங்களா? ஓடுற அவகிட்டயே பிரேக் போடுறது இல்லையா? என்ன கொழுப்பா பேசுறாரு, கொழுப்பு ஏத்தி புட்டு திம்முடா.
ஆஹா, இது சரிப்பட்டு வராது. இரு, நான் ஆபீசரை கூட்டு வரேன். ஆபீசரை.
ஐயோ, ஏன் வளரசா சும்மா போய் கத்திக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிற நேரமா? ஐயோ, புள்ளைய முதல்ல தூக்குறதுக்கு ஆளை கூப்பிடுங்கடி. அண்ணே மஞ்சள் சட்டை அண்ணே, அண்ணே எப்படியாவது யாராவது நாலு பேரை கூப்பிட்டுங்கடி, இழுங்கண்ணே. ஐயோ, கால் கையை அசைதாடி, கால் அசைதாடா, கால் இங்கிட்டு கிடக்குது, மண்டை எங்கிட்டு கிடக்கு, கை எங்கிட்டு கிடக்குன்னு தெரியாம தெரியுதா? நெட்டவள்ளி, நெட்டவள்ளி, மயக்க தெரியுதாம்மா? மயக்கமா இருக்காடி. நான் என்ன பண்ணுவேன்? நான் தானே அவளுக்கு புரோட்டி ஜூஸ் கொடுக்கல. ஆடி நெட்டு கொட்டி புரோட்டி புரோட்டின்னு உடனே புரோட்டி ஜூஸா இந்த ஆளை ஆக்கி புட்டானேடி. நெட்டு, நான் வேணா என் புரோட்டியை தந்துரடி. அந்த சூத்து பாட்டில தாண்டி அப்படியே இருக்கு. நான் ஒரு வாய் தாண்டி ஊத்துனேன், சும்மா காண்டி தாண்டி உன்னிட்ட விளையாண்டேன். இந்தாடி இந்தாடி, எந்திரிச்சு கூடிடி நெட்டு. நான் ஒரு போக்கத்துல சும்மா விளையாட்டுக்கு ஏதாவது பண்ணிவிட்டு, ஐயோ உனக்கு காசு கதை கொடுத்து புட்டேனே. நெட்டி மாடிச்சு புரட்டி, ஆடியே நீ மாடிச்சு புரட்டி, வாடி நெட்டு. மெதுவா மெதுவா வர முடியுமான்னு பாருடி. எங்க இங்க ஒரு ஆளுகளை வர மாட்டேங்கிறாங்களே தூக்குறதுக்கு. ஐயோ, ஒரு சின்ன இதனால இப்படியா நீ வந்து விழுந்து கிடக்கணும். ஐயோ, வீம்புக்குன்னு உன்னைய வாங்க போக விட்டுட்டேனே. நெட்டு வந்துருமா, நெட்டு வாடி. அடி அடி ஏம்படி வடவசா, இங்க உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கிறதுல வேலை இல்லம்மா. கைய பிடிச்சு பாக்குறேன், கையில ஒரு அசை வயசுல உன்னத்தையும் காணாமடி. ஐயோ, யாராவது ஆம்புலன்ஸுக்கு போன போடுங்களே, போன போட சொல்லுமுடி.
ஹலோ, பாப்பாப்பட்டி பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு ஆக்சிடென்ட்ங்க, சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க. டேய் தெரியுமாடா, இங்க வர்றா, தலை தனியா வந்து கிடக்குடா. ஏ அதெல்லாம் இல்லடா, கை கால்லாம் இல்லாம நசிங்கி போய் கிடக்குடா.
ஐயோ, யாராரோ என்னென்னமோ சொல்றாங்களே, நான் என்ன பண்ணுவேன் அக்கா, நான் எது பண்ணுவேன்? தலை தனியா போச்சு, முண்டை தனியா போச்சு, காலு தனியா போச்சுன்னு பேசிக்கிறாங்களே. அக்கா, இங்கிட்டு தெரிகிறது காலு தானக்கா, காலை இழுத்தா கையோட வந்துருமானு பயமா இருக்குதே. உன் கையை காலு குச்சி குச்சியா தானடி இருக்கு, அதான் எப்படி இந்த பஸ் ஏறி இறங்குச்சு? ஐயோ, பயமா இருக்குதே பிடிச்சு இழுக்கிறதுக்கு. ஏன் பொழைக்க சாவ கடந்தவளை பொழைச்சு கொண்டு வந்து என்னைய காப்பாத்தி விட்டியேடி. உன்னைய காப்பாத்த முடியாத பாவியாய் போய் நிக்கிறேனடி நெட்டு. ஐயோ ஐயோ ஐயோ, என்னால தானே என்னால தானே. எக்கா எக்கா போன் வேற எடுத்துட்டு வரலையே. எக்கா எக்கா போனு போனு போன தாக்கா, உன் போன்ல இல்லாட்டி சுருளிக்கு போன போடுக்கா, சுருளிக்கு போன போட்டு வரசா வர சொல்லுக்கா. தம்பி தம்பி, நான் தான் நான் தான் நான் தான். நம்ம நெட்டவள்ளி மேல பஸ் ஏறி புடிச்சே உள்ள நடந்து போகும்போது. ஆமா ஆமா, இங்க பாருங்க, பஸ் ஸ்டாப்ல தான் பஸ் ஸ்டாப்ல தான். வரசா வரீங்களா? ஓடியாங்க ஓடியாங்க.
எங்க எங்க வனரோசா, வனரோசா, நம்ம நெட்டுக்கு என்னாச்சு? என்னப்பாச்சு?
ஐயோ சுருளி, ஐயோ சுருளி, நம்ம நெட்ட பாத்தியாயா? தலைய காணாங்கிறாங்க, என்னமோ சொல்றாங்கய்யா. பஸ்காரன் வந்து நம்ம நெட்டவள்ளி மேல பஸ்ஸை ஏத்தி விட்டானே. நான் கேட்டதுக்கு இவதான் குறுக்கால கவனிக்காம வந்து விழுந்தேன்னு சொல்லி சொல்றாயா. புருஷனுக்கு என்ன பதில் சொல்லுவோம்? அவன் மாமியாருக்கு என்ன சொல்ல போறோம்னு தெரியலையே. ஐயோ சுருளி,
இரு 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 வனரோசா, இரு வனரோசா, பதறாத பதறாத, பாத்துக்குவோம். இதோ இரு இரு. என்ன என்னண்ணே அதுக்குதான் பொம்பளை பிள்ளைய பார்த்து பதறிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. இப்படி பாத்துக்கிட்டு நிக்கிறீங்களே, ஆஸ்பத்திரிக்கு நேரம் தூக்கிட்டு போயிருக்க கூடாதா?
தம்பி ஆம்புலன்ஸ் போன் பண்ணிட்டேன், அவ செத்த நேரத்துல வந்துருவாப்பா.
ஓ சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே, ரொம்ப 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 நன்றிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. அண்ணே அண்ணே கொஞ்சம் வரீங்களா? கொஞ்சம் இழுத்து என்ன ஏதுன்னு பாப்போம். நெட்டு நெட்டு, நான் பேசுறது கேக்குதா? நெட்டு சுருளி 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 கூப்பிடுறேன் நெட்டு. இது ஐயோ என்ன ஒரு பேச்சு மூச்சு உனையும் காண அந்த பக்கம் அங்கிட்டு போய் பாப்போமா? எங்க பஸ் டிரைவர் என் ஒருத்தலே காணாமே. மெதுவா எடுக்கிறதுக்குள்ள பயமா இருக்கு, ஒண்ணும் தெரியலையே. யாரை கூப்பிட்டாலும் பயந்துகிட்டு வர மாட்டேங்கிறாங்களே.
ஐயோ எங்கக்கா சுருளி இங்க நின்றவரை காணோமே, எங்க போயிட்டாரு? ஐயோ சுருளி, இரியா நானும் வரேன். ரெண்டு பேரும் சேர்ந்தாலும் எப்படியாவது இழுத்து பாப்போம்யா.
அக்கா அக்கா, என்னக்கா இப்படி நேரம் ஆகி போச்சு, ஒண்ணுமே காணமே. இங்க நின்று அண்ணன் வேற போன் போட்டேன்னு சொன்னாங்க, என்ன ஒண்ணும் வரவும் காணா. அடி நெட்டு நெட்டு, நீ சும்மா தானே நடிக்கிற, நடிக்க இடிக்க செய்யாதடி, எங்களை ஏமாத்தணும்னு நினைக்காதடி, மனசெல்லாம் பதறுதுடி நெட்டு. மெதுவா வந்துடி, முழிச்சு இழிச்சிட்டு இருந்தீன்னா மெதுவா வந்துடுடி நெட்டு, பயம் பயமா வருதுடி, புரிஞ்சுக்கடி. ஏக்கா, நம்ம நெட்டு கூடி நம்மள ஏமாத்துறதுக்காண்டி இப்படி பண்ணுவாளக்கா? அடி என்ன மணி வனராசா விளையாடுவாளா? இப்படி நேரமா விளையாடுறா? நம்ம கத்துறது கதறது புலம்புறது அவளுக்கு கேட்காத, கேட்டுட்டு வேணுக்குனே அப்படி இருப்பாளாமடி. அப்படிலாம் இல்லடி இல்லடி, அந்த ஆள் எதையும் சொல்றாங்களே, தலை தனியா இருக்கு கை தனியா இருக்குன்னு, அப்புறம் எங்கிட்ட அவ சும்மா கிடக்க போறானுங்கிற. அதெல்லாம் நாற்கடியே ஏத்தி போட்டாங்கடி. நான் தான் பார்த்தனே, என் கண்ணு கூட பார்த்தடி வனரோசா, நெட்டு வலின்னு கத்துறதுக்கு முன்னாடி அடிச்சு தூக்கி ஏறி போயிருச்சே. அக்கா, நீ பாத்தியா? ஐயோ, நீ பாத்தியா ஏறுனத, பஸ் ஏறுனத? ஏக்கா கவனமா தானக்கா இருப்பா, எப்படிக்கா போய் விழுந்தா? ஐயோ, நம்மளுக்கு புத்திமதி சொல்லுவாளே, அப்படி போன இப்படி போனு, பாக்கு பார்க்க கூடாது போன பேசக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாளே. ஐயோ, இப்ப அவ விழுந்து கிடக்குறாளேக்கா. சொல்லி என்னையா ஏதாவது சட்டை புடுன்னு ஏதாவது பார்த்து அவளை தூக்க பாக்குறியா? உனக்கு எதுக்குயா போன் பண்றது? ஏன் நிக்கிறவங்க எல்லாம் இப்படி வேடிக்கை பாத்துக்கிட்டு இருக்காங்களே, நம்ம ஆளுங்க ஒடியாந்தா ஆம்பளை ஒடியாந்தா வந்து தூக்கி போடுவாங்க, பாத்து போறான்னு உனக்கு போன போட்டா நீ என்னையா கோயில சுத்தி சுத்தி வர்ற மாதிரி இந்த பசையே சுத்தி சுத்தி வர்ற, பார்த்து நாலு பேரை கூப்பிட்டு தூக்கப்படாதா? யாயா யாயா எங்கடியா போன இப்ப?
என்ன மனரசா, என்ன பொம்பளை பிள்ளைகளா இருக்கிய நீங்க? ஒரு கவனம் கவனம் வேணாமா? போற வர இடத்துல எப்போதும் உங்களுக்கு சும்மா பேச்சுதான், மத்ததுல ஒண்ணும் இல்ல, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. குனிஞ்சா கூட நாலு பேர் அங்கிட்டு தலை இல்ல அது இல்லைன்னு பேசுறத பார்த்தாவே பயமா இருக்குது வனரோசா. அதே நானும் இங்கிட்டு பிடிச்சி இழுக்க முடியுமா அங்கிட்டு இழுக்க முடியுமான்னு சுத்தி சுத்தி பாக்குறேன், ஒண்ணு மட்டும் வருது இல்லையே. நல்லா டயருக்கு கீழே மாட்டிக்கிட்டு இருக்கிறாளோ.
நாங்க என்னையா செய்யறது? யோ சுருளி, அவ பேசாம வேயா இருந்தா நான் தாயா சும்மா விளையாட்டுக்கு ஏதோ பண்ணி எனக்கு வீம்பா கோச்சுக்கிட்டு போய் கடைக்கு போறோம்னு போனவதாயா பஸ் வரத பார்க்காம போயிட்டே போல. இல்ல இல்லையா, அவ தப்பிக்கிறதுக்குதான், அந்த ஆளு தப்பிக்கிறதுக்காண்டி அவ வந்து விழுந்துட்டான்னு சொல்றாரு. இல்லையா, அவ ஓரமா தாயா போயிருப்பா, ஓரமா தானே எங்கிட்ட சொல்லிட்டு போனா. நல்லா நம்ம இடையில வந்து ஏத்தி புட்டு இப்ப அவ முழிச்சு பதில் பேச முடியாம கிடக்குறான்னு சொல்லிப்புட்டு அவ மேல பழிய போடுறாரு அந்த ஆளு. விடக்கூடாதியா, விடவே கூடாதியா சுருளி அந்த ஆளை.
சும்மா இவன ரோசா, சும்மா அதுதான் அடுத்தவங்களை பழிய போட்டு ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்காத. இப்ப அடுத்தவங்க மேல புடிச்சிட்டு பண்ற நேரம் நிலைமையில இருக்கிறோம் நம்ம. முதல்ல அவளை தூக்கி போய் என்ன ஏதுன்னு பாக்குறத விட்டு விட்டு அவங்கள சும்மா விடக்கூடாது இவங்கள சும்மா விடக்கூடாதுன்னு உங்க புத்தியே இப்படிதான். உலக போனமா வந்தமா கவனம் இல்லாம தெரிகிறது.
ஆமையா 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 ஆமையா, என்ன ஏதுன்னு பார்த்து பார்க்கணும். ஏன்னா நான் ஏதோ அவர் சொன்னது எனக்கு தெரியாது, அதுலயே வந்து விழுந்துருச்சுன்னு சொன்ன கோவத்துல சொன்னையா. அவர் அவர் அப்புறம் பாத்துக்கிருவோம் ஐயா. முதல்ல நம்ம நெட்டவள்ளி என்ன ஏதுந்தாயா நம்ம பார்க்கணும். இவ ஒருத்தி தம்பி சும்மா புலம்பிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு தான் இருப்ப. யாரும் என்ன சொல்லி இப்ப என்ன ஆக போகுது? முதல்ல பிள்ளைய தூக்கிட்டு போகணும் பச்சூர்லி. பாருங்க, உங்க அண்ணன் என்ன கூப்பிடுங்களேன். உங்க அண்ணனுக்கு ஒரு போன் அடிக்கல. இல்லாட்டி இன்னும் போன் பண்ணோம்னா அந்த அண்ணன் சொன்னாங்க, என்ன வரலையா அந்த வண்டி?
ஆ, இந்த இந்த இந்தான்னு சொல்றாங்க, இன்னும் வர கணமே மைனி. நம்ம அவசரத்துக்கு எதுவும் இருக்குமா? நம்மளுக்கு எங்க போனாலும் நேரங்காலம் இப்படிதான் இருக்கும். நேரங்காலம் சரி இல்லாட்டி எல்லாம் தான் நடக்கும்.